தற்போது பாமக கட்சியில் பல்வேறு விரிசல்கள் ஏற்பட்டு கட்சிக்குள் போர்க்களமே சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அந்த கட்சி குறித்து பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் பாமக கட்சியை பற்றிய ஒரு கண்ணோட்டம். தமிழகத்தில் நீண்ட நெடிய வரலாறு கொண்ட கட்சிகளில் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒன்று. திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் திரைப்பிரபலங்களால் உருவாக்கப்பட்ட நிலையில் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ராமதாஸ் வன்னியர் சங்கத்தை உருவாக்கி அதனை பாட்டாளி மக்கள் கட்சியாக மாற்றினார். இதுவரை ஏராளமானோர் அந்த கட்சியின் மூலம் எம் எல் ஏக்களாகவும் எம்பிக்களாகவும் மத்திய அமைச்சர்களாகவும் ஆகியிருக்கின்றனர். கட்சியை நிறுவிய ராமதாஸ் இதுவரை எந்த ஒரு பதவியும் வகித்ததில்லை. அதன் காரணமாகவே ஆட்சி அதிகாரம்தான் கட்சியை வலுப்படுத்தும் என நினைத்து தன் மகன் அன்புமணி ராமதாஸை கட்சிக்குள் கொண்டு வந்ததோடு மத்திய அமைச்சராகவும் ஆக்கினார். தொடர்ந்து கட்சியின் எதிர்கால நலன் கருதி அவரை பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராகவும் நியமித்தார். எல்லாம் நன்றாக சென்ற நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாமக கூட்டணிக்கான வேலைகளை ஆரம்பித்தது. இந்த நிலையில்தான் பிரச்சனையும் உருவானது. மகன் அன்புமணியை பாமக தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதாகவும் செயல் தலைவராக நியமிப்பதாகவும் அறிவித்தார் ராமதாஸ். இதைத் தொடர்ந்து நடைபெற்ற வன்னியர் சங்க மாநாட்டில் அவர் தெரிவித்த சில கருத்துக்கள் கட்சிக்குள் பிளவை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து இருதரப்பும் மாறி மாறி குற்றம் சாட்டி வந்த நிலையில் அன்புமணி ஆதரவு நிர்வாகிகளை கட்சியிலிருந்து நீக்குவதாக அறிவித்தார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து தந்தையிடம் மன்னிப்பு கேட்பதாக அன்புமணி கூறியும் விடாப்படியாக இருக்கிறார் மருத்துவர் ராமதாஸ். இதனால் அவர் கட்சிக்குள்ளேயே மோதல் வெடித்தது. பொதுச் செயலாளர், பொருளாளர், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் என பலர் அன்புமணி பின்னால் அணிவகுத்து நிற்க ஏற்கனவே கட்சியில் பல்வேறு புகார்களால் நீக்கப்பட்டவர்களை மாவட்ட செயலாளர்கள் என அறிவித்து வருகிறார் ராமதாஸ். இதனால் மாவட்ட அளவில் கோஷ்டி பூசல் வெடித்திருக்கிறது. இருவரும் போட்டி போட்டுக் கொண்டு கூட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ராமதாஸ் அன்புமணி இடையே திடீர் மனக்கசப்புக்கு இதுதான் காரணம் என்று தங்கர் பச்சான் விளக்கம் அளித்துள்ளார். திரைப்பட இயக்குநரான தங்கர் பச்சான் சென்னை தியாகராய நகரில் சர்பிட்டி தியாகராயர் அரங்கில் நடைபெற்ற வே ஆனைமுத்து நூற்றாண்டு விழாவில் பங்கேற்றார். அதன் பிறகு நிருபர்களிடம் கூறியதாவது: பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசுக்கும் பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள மனக்கசப்பு என்பது கட்சியை மேலும் வலுப்படுத்துவதற்கானது. பாமக மக்கள் இயக்கமாக உருவானது. அனைத்து மக்களுக்காகவும் போராடக்கூடிய கட்சி. இதில் பின்னடைவுகள் எதுவும் ஏற்படக்கூடாது என்பதற்காக இருவரிடையே சில விஷயங்கள் நடக்கிறது. பாமக முன்பை விட இப்போது பலமாகி வருகிறது. பாமக தன்னை தற்போது புதுப்பித்துக் கொண்டிருக்கிறது. இயற்கை அந்த ஏற்பாட்டை செய்திருப்பதாக நான் உணர்கிறேன். அதற்குள் இருக்கும் நச்சு கிருமிகள் வெளியே சென்றுவிடும். மாற்று அரசியலை பாமக முன்னெடுக்கும். தற்போது நிலவும் சூழலில் பாமகவின் வாக்காளர்கள் சிதறமாட்டார்கள் என்று கூறியுள்ளார்.